சுகந்தமான நேரத்திலே பல்லாயிரக்கணக்கான அடியார்களை எல்லாம் தினம் தினம் வரவைத்து வருகின்ற இந்த கிராமம் போவதற்கு மிக முக்கிய காரணம் சிவலிங்க பெருமானுடைய இருக்கின்றார், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தினம் தினம் ஆயிரக்கணக்கான அடியார்களுடைய பாரங்களை எல்லாம் சுமக்கின்றவர் சிவலிங்க பிள்ளையாரும் அமர்ந்திருக்கின்ற பெருமதிதான் இந்த களுதாவளை பெருமதி, புண்ணியமான பெருமதி. ஆகவே இவ்வாறான தொண்டுமிக்க அருமிக்க இவ்வாறான கலாச்சார பொருந்தி என்ற கிராமத்தினுடைய மகிழ்ச்சி வித்தாக இருக்கின்றவர்கள்தான் சிவலிங்க பெருமான், திருநீற்றுக்கேணி திருமுருக பெருமான். அக்னேசர் வடிவமாக, லிங்கேஸ்வரர் வடிவமாக ஆலயத்திலே பணி கொண்டிருக்கின்ற இடம்தான் அந்த சிவலிங்க பெருமானுடைய பிள்ளையாருடைய ஆலயம். அங்கே தாயும் தந்தையும் நிரந்தரமாக வாசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இடமாகவும் கைலையும் கிரிய விடுத்து நேர குலத்தினுடைய சந்ததியாக வந்தவர்கள். அந்த நம்பியரசனுடைய சந்ததியை சார்ந்தவர்கள் தான் பூலோகத்திலே இங்கு வளர்க்கப்பட்ட வழியை திருமணம் செய்த முருகனால்தான் அந்த முருகன் எங்களுக்கு சொந்தக்காரனாக ஆக்கப்பட்டிருக்கின்றான். பூலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் யாவருக்கும் தந்தையார் மனைவியை வருகின்ற அந்த கோலத்தை கண்டு நான் நைத்து விட்டேன் அப்பா, அவரை எப்படியாவது எனக்கு நீங்கள் வருகை செய்து வைக்க வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தந்தையாகிய மகாவிஷ்ணுவிடம் சொல்லுகின்றார் சுந்தரவல்லி. அதனையும் நான் உங்களுக்கு கூறதான் வேண்டியவனாக இருக்கின்றோம். ஐயார்களே, மெய்யன்பர்களே, மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு குழந்தைகள், மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு குழந்தைகள், அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்கின்ற இரண்டு குழந்தைகள். அந்த இரண்டு குழந்தைகளும் ஒரு நாள் தங்களுடைய நந்தவனத்திலே பூக்கைவதற்காக செல்லுகின்றார்கள். நான் இந்த ஏன் சொல்ல அதற்காக தன்னுடைய தாய் தந்தையரை இங்கு வைத்திருக்கின்றான் பிள்ளையார். ஆகவே சுயம்புலிங்க பிள்ளையார் அடியார்களாகிய ஆயிரக்கணக்கான அடியார்களுடைய பாரங்களை எல்லாம் தினம் தினம் சுமந்தவராக இருந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய பாரத்தை குறைப்பதற்காக கைலையங்கிரியிலே இருக்கின்ற அல்ல, கைலையங்கிரியில் வாழ்வதை விட அவ்வாறு முருகப்பெருமானுடைய ஆலயம் சிறப்பாக வருவதற்கு நாங்கள் அடியார்களாகிய நாங்கள் தான் மிக மிக முக்கியம். நாங்கள் உரிமையோடு வழிபடக்கூடிய ஆலயம்.
உரிமையோடு கேட்கக்கூடிய ஆலயம் அவ்வாறான தத்துக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு பேராலயமாக எங்களுடைய திருநீற்றுக்காணி ஆலயம் இங்கே அமைந்திருக்கின்றது. அடியார்களே, மெய்யன்பர்களே, இவ்வாறான விழாக்காலங்களிலே தன்னுடைய தாய் தந்தைய சமேதராக, தன்னுடைய அண்ணன் சுயம்புலிங்க பெருமான் சமேதராக உங்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற பெருமையான இடம்தான் இந்த இடம். இங்கு வந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாதவற்றையெல்லாம் தரக்கூடிய சக்தி மிக்க ஒரு பெருந்தலமாக, பல ஆயிரம் வருடங்கள் சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாக காட்டு கோயில், காட்டு முருகன் கோயில் என்ற கானகப் பெருமானுடைய ஞாபகத்தை எழுப்புகின்ற, ஆகவே கானகத்திற்கு சொந்தக்காரனாக இருந்தவன் தான் நம்பியரசன். கானகத்து மகளாக வளர்க்கப்பட்டவள் தான் வள்ளி. ஆகவே அவ்வாறான கானகமாக நிறைந்த ஒரு இடம்தான் இந்த இடம். அடர்ந்த காட்டு பிரதேசமாகவும் அடர்ந்த காடர்ந்த பிரதேசமாகவும் யாருமே வர முடியாத பயம் நிறைந்த இடமாகவும் பக்தியை கொடுக்கின்ற இடமாகவும் ஓலை குடிசையிலே அமர்ந்தவன் தான், ஆயிரம் கயிறுங்களுக்காக இருந்தவன் தான் இந்த முருகப்பெருமான். எவ்வாறான இடர்கின்ற காலங்கள் என்ன, அவ்வாறான காலங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் கிராமமாக, பெரும் பதியாக இந்த பதிதான் இருக்கின்றது என்று கைலையங்கிரி வாசனாகிய சிவபிரானை தன்னை தாயக்கூட அழைத்து வந்திருக்கின்ற ஒரு இடமாகவும் நாங்கள் காணக்கூடிய பெருமைக்கு பெருந்தலங்களை கொண்ட இடம்தான் இந்த கடவுளில் இருக்கின்ற சிவலிங்க பெருமானுடைய ஆலயமும். அங்கே உடைய வரக்கூடியவன் தான் முருகப்பெருமான். உங்களுடைய குறைகள் அதிகாரியாக, உங்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டு உடனடியே நிவர்த்தி செய்யக்கூடியவனாக வீடு வந்து தேடி, வீடு வந்து தேடி எங்களை எல்லாம் எங்களுக்கு வேண்டுவதற்கெல்லாம் வீட்டிலே எங்களோடு உறவோடு உறவனாக இருந்து உரிமையோடு இருந்து எங்களுக்கு அருள்பாலிக்கின்ற ஒரு பெரும் சக்தி தான் முருகப்பெருமானுடைய அவதார சக்தி என்று நீங்கள் நினைத்து பார்க்கின்ற பொழுதோ முருகன் எப்படிப்பட்டவன் வந்திருக்கின்றான் அல்லவா? நாங்கள் கேட்கின்ற இடமெல்லாம் வந்திருக்கின்றான் அல்லவா? நாங்கள் வேண்டுகின்ற இடமெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றான் அல்லவா? ஆகவே வினைபெறுகின்ற